அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு தமிழனாக இருந்துட்டு ஏன்டா மானத்தை வாங்குற அப்படின்னு நடிகர் கார்த்தியை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ் நடிகரான கார்த்தி பார்த்தீங்கன்னா தற்போது நிறைய நல்ல படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில எல்லா தரப்பு ரசிகர்களுமே கார்த்தியுடைய படங்களை விரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி கார்த்தியுடைய படங்கள் என்னதான் பல வரவேற்பு பெற்றிருந்தாலும் கார்த்தி பேசிய ஒரு பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா இப்பவும் இணையத்தில் ரொம்ப வைரலாக தான் இருந்துட்டு இருக்கும். நடிகர் கார்த்தியை யாராவது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த ஒரு வீடியோ அவங்க பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மேல இருக்க மரியாதையே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னடா வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாட்டி தெலுங்கானாவுக்கு அவருடைய பட ப்ரமோஷனுக்கு போயிருந்த நடிகர் கார்த்தி பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் ரசிகர்களை விட தெலுங்கு ரசிகர்கள் தான் பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே பேசியிருந்த வீடியோ இணையத்தில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டாக தான் இருந்துட்டு இருக்கு. இதனாலேயே நடிகர் கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு. அவருடைய மெய்யழகன் பட ப்ரமோஷனுக்காக ஹைதராபாத் போயிருந்த நடிகர் கார்த்தி அங்கிருந்த நெறியாளரிடம் தெலுங்குலேயே பேசிட்டு இருந்ததும், அதற்கு பிறகு இந்த லட்டு குறித்த விவகாரம் வரும்போது இந்த லட்டை பத்தி பேசுறதுக்கு நான் விரும்பல அப்படின்னும் அது ரொம்ப சர்ச்சையான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம லட்டு பத்தி கேள்வி வேண்டாமே அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லி கடந்து போயிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்திற்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான பவன் கல்யாண் பாத்தீங்கன்னா லட்டு குறித்து யாரும் கிண்டல் அடிக்க வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை தர மாதிரி பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் கேட்டதுமே நடிகர் கார்த்தி பாத்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல பவன் கல்யாணை டேக் பண்ணி இந்த விஷயத்திற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னும் நான் எந்த விஷயத்தையும் கிண்டல் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் சொல்லலை அப்படின்னு உடனடியாக சரணடைந்தது அப்படின்றது தமிழ்நாட்டு ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு தவறுமே இல்லாம இவர் ஏன் உடனே மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னும் இவ்வளோ ஒரு கோழை இவர் அப்படின்னும் தமிழ்நாட்டு மக்களுடைய மானத்தையே வாங்கிட்டாரே கார்த்தி அப்படின்னு பல விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து பேசிய சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழனாக இருந்துட்டு இவர் எப்ப பார்த்தாலும் தெலுங்கு ரசிகர்களுக்கு கூஜா தூக்குறதே ரொம்ப தப்பு அப்படின்னும் இதுலயும் தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்கிற குணம் எப்படி இவருக்கு வந்துச்சு அப்படின்னும் நம்மளுடைய தமிழ்நாட்டு மானத்தையே கார்த்தி வாங்கிட்டாரு அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொந்தளிச்சு பேசியிருக்காரு. சீமான் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல் புள்ளிகள் அனைவருமே இந்த ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்திருக்காங்க. பொதுவாகவே நடிகர்கள் இந்த மாதிரி எல்லா மொழி ரசிகர்களும் முக்கியம் அப்படின்னு பேசுறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமாக இருந்தாலும் நடிகர் கார்த்தி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை விட பிற மொழியாளர்களுக்கு அதிக கவனம் கொடுக்குறாரோ அப்படின்ற ஒரு கோபம் தான் அனைத்து தரப்பு மக்களுக்குமே எழுந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.